வானொலி வருகின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். கந்த சஷ்டியில் கந்தனுக்கு கவிமாலை சூட்டுவோம். கந்த சஷ்டியில் கந்தனுக்கு கவிமாலை சூட்டுவோம் எனும் தலைப்பில் சில கவிதைகளை வழங்குகின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கந்தனுக்கு கவிமாலை. திருச்செந்தூரில் கந்த சஷ்டி பெருவிழா தற்போது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்நாளில் ஜெர்மனி தமிழருவி வானொலியின் சார்பாகவும் எனது கவிமாலையை உங்களோடு இணைந்து சூட்டுவாம். கந்தவேலை பாடு மனமே, கந்தவேலை பாடு மனமே, கந்தவேலை பாடு மனமே, எந்த வேலையிலும் கந்த வேலை பாடு மனமே. குருபரன் அமர்ந்திருப்பான் குன்றெல்லாம், இந்த குவளையத்தில் நீங்கும் இருளெல்லாம். ஒளிக்கதிர் போல தினம் வந்திடுவான், இன்பக் கலிதரும் நிலைதன்னை தந்திடுவான். கந்த வேலை பாடு மனமே, எந்த வேலையிலும் கந்த வேலை பாடு மனமே. தாயினைப் போல நம்மை அணைத்திடுவான், செந்தமிழ் தரும் பாடலென இனித்திடுவான். மாயை தரும் வாழ்வில் மயங்காமல், மால் மருகனை பாடு தினம் தயங்காமல். கந்த வேலை பாடு மனமே, எந்த வேலையும் கந்த வேலை பாடு மனமே. அடுத்தொரு கவிமாலை. மனமேவும் மால் மருகா, மயிலேறி வா முருகா, மயிலேறி வா முருகா, எந்தன் மனமேவும் மால் மருகா முருகா, மயிலேறி வா முருகா. சுட்டபழம் ஔவைக்கு கொடுத்தவனாம், நல்ல சுந்தரமாய் செந்தமிழை படைத்தவனாம். இட்டமுடன் நாடியவனை தொழுதாலே பல இன்னல்கள் இல்லாமல் வாழ்ந்திடலாம். மயிலேறி வா முருகா, எந்தன் மனமேவும் மால் மருகா முருகா. தங்கமயில் மீதமர்ந்து இருப்பவனாம், நல்ல சந்தனமாய் வாசமலர் கொண்டவனாம். பந்தமுடன் பாடியவனை பற்றிட்டால், பந்தமுடன் பாடியவனை பற்றிவிட்டால் பல சந்ததங்கள் அருளிடுவான் வாழ்க்கையிலே. மயிலேறி வா முருகா, எந்தன் மனமேவும் மால் மருகா முருகா, மயிலேறி வா முருகா.
இன்னொரு கவிமாலை சூட்டுவோம். செந்தூரில் சஷ்டி விழா, செந்தூரில் சஷ்டி விழா, திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா. உள்ளமெல்லாம் ஒன்றும் விழா, பக்தி உள்ளமெல்லாம் பரவசமாய் ஒன்றும் விழா. எந்த வினை என்ன செய்யும், எந்த வினை என்ன செய்யும், கந்தவேல் துணை இருக்கும். வந்த வினை எந்த வினை என்ன செய்யும், நம்ம கந்தவேல் என்னாலும் துணை இருக்கும். செந்தூரில் சஷ்டி விழா, திருச்செந்தூரில் சஷ்டி விழா. சஷ்டியிலே விரதம் இருந்து பாரும், சஷ்டியிலே விரதம் இருந்து பாரும், அகப்பையிலே தானே வந்திடுமாம். கந்த சஷ்டியிலே விரதம் இருந்து பாரும், நலமாக அகப்பையிலே திருவருள்தாம் படைத்திடுமாம். அறிவியலும் இப்படித்தான் அறிவித்திடுதாம் பாரும், அறிவியலும் இப்படித்தான் அறிவித்திடுதாம் பாரும். உளமாக அறிவியலும் கந்த சஷ்டியின் தன்மையைத்தாம் அறிவிப்பை அழகாக அறிவித்ததாம். செந்தூரில் சஷ்டி விழா, திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா. உள்ளமெல்லாம் ஒன்றும் விழா, பக்தி உள்ளமெல்லாம் பரவசமாய் ஒன்றும் விழா. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கந்த சஷ்டி விரதத்தையொட்டி முருகனுடைய அருளை எல்லாம் அள்ளி தந்திருக்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் விமர்சகருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.